ரத்தம் தேவைப்படுது, எவன் கொடுக்குறான்? இன்றைக்கு ரத்த தானத்திலேயே தமிழகத்துல 3 வருடங்களாக முதலிடத்துல நம்ம ஜமாத் வந்து கொண்டிருப்பது காரணம் என்ன? இந்த ரசூலுல்லாஹ்வுடைய அறிவுரை இல்லையா? இதை கையில எடுத்துக்கொண்டு ஏன் இந்த ஜமாத்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது? ரத்த தான முகாம் அங்கங்க நடத்துவது எதுக்கு? ரத்தம் இல்லாம எத்தனை கர்ப்பிணிகள் செத்து போய்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். ரத்தம் இல்லாம உரிய குரூப் கிடைக்காமல் எத்தனை பேர் விபத்துல காயமடைந்தவர்கள் போய் சேர்ந்து விடுகிறார்கள். அப்ப காப்பாத்து ரத்தம் வேணுமா இல்லையா? அப்ப இந்த ரத்தங்கிற பெரிய வியாபாரமாக லட்சம் ஆயிரம் கிடைக்காத ரத்தமா இருந்தா நெருக்கடியை பயன்படுத்திக்கிட்டு ஆயிரக்கணக்கில் ரேட்டு பேசக்கூடிய நிலைமையெல்லாம் இருந்தது ஒரு காலத்துல, 10 வருடங்களுக்கு முன்னாடி. இன்னைக்கு ரத்த தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில நம்ம ரத்தம் கொடுப்பது வந்து ஒரு உயிர் காக்க உதவுகிறது. ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டிய ஒரு நோயாளியா இருக்கிறான்னா அவனுக்கு ரத்தம் இருந்தா தானே ஆபரேஷன் பண்ண முடியும், இல்லைன்னு போய் சேர்ந்துருவானே. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியதுல சமூகத்துக்கு பாடுபடணுங்கிற உணர்வு எது ஊட்டியது? இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரின் அறிவுரை இல்லையா? இந்த ஜமாத்து சார்பாக முதியோர் இல்லம் நடத்தப்படுகிறது, அனாதை விடுதி நடத்தப்படுகிறது. ஏன் இது தேவையா? இது ஜமாத்து வசூல் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே? மற்றவங்க எல்லாம் பண்ற மாதிரி சம்பாதிச்சு தின்னு போயிருக்க வேண்டியதானே? எதுக்கு ஈடுபடுது? இதெல்லாம் நம்மை சுமத்தப்பட்ட கடமை. அப்ப இந்த ஜமாத்து அனாதை விடுதி நடத்துகிறது என்றால் அது காரணம் என்ன? இதுதான். மழை வெள்ளம் சுனாமி என்றவனை இறங்கி நிதி திரட்டி மக்களுக்கு போய் பாடுபடுதுன்னா காரணம் என்ன? இதுதான் காரணம். அதே மாதிரி தீப்பிடித்தல் விபத்துல இறந்து தீப்பிடித்தல் நஷ்டப்பட்டாங்கன்னா ஓடோடி சேர்ந்தவங்களுக்கு போய் உதவுறதுக்கு என்ன காரணம்? அவன் தீப்பிடிச்ச எங்களுக்கு என்ன இருக்கிறோமா? அதுக்கு என்ன காரணம்? இதுதான் காரணம். Islam வந்து அதை ஒரு வணக்கமாக ஆக்கி இருக்கிற, சமூகத்துக்கு பணி செய்வதை, மக்களுக்கு தொண்டாற்றுவதை முஸ்லிம்களுக்கு ஒரு கடமையாகவே மார்க்கமாக்கி இருக்கிறது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் வந்து ஒருத்தன் வாகனத்துல ஏற முடியாது, ஒட்டகம் தானே, ஒட்டகத்துல ஏற முடியாம இருந்தான்னு சொன்னா அவனை தூக்கி மேல உட்கார வச்சேன்னு வை, அது ஒரு அறப்பணி. உட்கார்ந்து இருக்கிறவன் சவுக்கையை சாட்டையை கீழே போட்டான்னு வை, அதை எடுத்து நீ கையில கொடுத்தேன்னு சொல்லு, அது உனக்கு ஒரு நன்மை. ஒரு தேவையானவனுக்கு ஒரு இதை உதவி செஞ்சேன்னு வை, அது உனக்கு நன்மை. ஒரு தொழில் தெரியாதவனுக்கு தொழிலை கத்துக் கொடுத்தேன்னு வை, அவ தஸ்னாலி அஹ்ரக, ஒரு தொழில் தெரியாத ஒருத்தனுக்கு தொழிலை கத்துக் கொடுத்தேன்னு சொன்னா அது நன்மை. எத்தனை எத்தனை பேர் தொழில் கல்வி நடத்தி கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறோம். பெரிய பெரிய கோடீஸ்வரன் பணக்காரன்லாம் இருக்கிறான், கல்வி கூட நடத்துறான், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான். அடே நமக்கு பணத்தை இறைவன் தந்திருக்கிறான், இந்த கல்வி கூட நடத்தி சம்பாதிப்பதற்கா, 2 கோடி 5 கோடி ஆக்குவதற்கா? இந்த மாதிரி 4 பேரும் தொழில்துறையை கத்துக் கொடுத்தோம்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கைக்கு நம்ம வந்து உதவி செஞ்சது ஆகும்னு சொல்ல சேவையை செய்யக்கூடாதா? அது ஒரு சலுகையா செய்யக்கூடாது, ஃப்ரீயா செய்யக்கூடாதா? எத்தனை அப்படி செய்யாம வியாபாரமாகி விட்டது. Islam த்தை பொறுத்த வரைக்கும் தடுக்கிறது. என்ன செய்யணும்? நீ தொழில் தெரியாம தொழிலை கற்றுக் கொடு, கஷ்டப்படணும் உதவி செய்யி, இந்த மாதிரியான எல்லாத்தையும் வியாபாரம் பாக்குறதா? அப்ப எல்லாம் வந்து நிறைய தந்திருக்கிறாங்க போது சேவைகள்லாம் வியாபாரமா போய்விட்டது. அதெல்லாம் தடுக்கக்கூடியதாக. எவ்வளவு பெரிய நன்மை இது உலகத்துல. Islam சொல்லக்கூடிய இந்த கான்செப்டை வந்து எல்லாரும் கடைபிடித்தார்களே ஆனால் எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்குன்னு பாருங்க. அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், தாதில் பயனல் இஸ்னைனி சதக்கா. 2 பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கூப்பிட்டு வச்சு என்னடா பிரச்சனை வாங்கடான்னு பேசி, அவன் வீட்டு நம்ம வீட்டுக்கு என்ன வந்துச்சுன்னு போய்கிட்டு இருக்காம அவனை கூப்பிட்டு பேசி இவனை கூப்பிட்டு பேசி அது பஞ்சாயத்து பண்ணி ஒரு நீதியான தீர்ப்பளிச்சுட்டு போனீங்க. இதுவும் சமூக சேவை தானே. எத்தனை பேர் கடன் விசாவுக்கு ஏமாந்துட்டு பணத்தை கொடுத்து ஏமா தெருவில் நிக்கிறான், நம்மகிட்ட வந்து சொல்றான், என்ன செய்யறது, போடா நான் அப்படின்னு சொல்ல, அது சொல்லக்கூடாது. என்ன செய்யணும்? பாப்பா யார்கிட்ட பணம் கொடுத்த, நீ ஏன்ட்ட வாங்கின, என்ன செய்யற, ஏமாத்த பாக்குறியா, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன், கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு அவனுக்கு வாங்கி கொடுக்கணுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான பணிகளை கூட இந்த ஜமாத்தை எடுத்து சட்டத்துக்கு உட்பட்ட முறையில செய்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? இதான் காரணம். இப்ப எந்த மக்கள் எந்த நிலையில கஷ்டப்படுறாங்களோ பாதிக்கப்படுறாங்களோ அதுல எல்லாம் தலையிட்டு தலையிட்டு தீர்வு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு முஸ்லீமுடைய கடமை. வெறுமனே ஒரு சின்ன வட்டத்தில் நிக்க கூடாது, எல்லா துறையிலையும் இந்த கலந்து செய்யணுங்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முந்தைய காலத்துல ஒரு வியாபாரி இருந்தார். அந்த வியாபாரி என்ன செய்வாரு? நம்ம முந்தின சமுதாயத்தில் உள்ள வியாபாரி அவர் வந்து மக்களுக்கு கடனாக பொருள்களை கொடுப்பார். வசதி கொடுத்திருப்பான் இருக்கல்ல, அவர் கடனாகத்தான் மக்களுக்கு பொருள்களை கொடுப்பார். கொடுக்கும்போது என்ன செய்வார்னு கேட்டா, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஆள் இருக்கான்னு வைங்க, வாங்கின கடனை கொடுக்க முடியலன்னு வைங்க, அவரை பார்த்து என்ன செய்வார்னா ஊழியர்ல கூப்பிடுவாருங்க, வாப்பா அவன் கடன் வாங்கினானா? ஆமா. திருப்பி தர முடியாத நிலையில் இருக்கிறானா? ஆமா. நீங்க என்ன பண்ணுங்க, அவன் கடனை தள்ளுபடி பண்ணிடுங்க அப்படின்னு அவர் சொல்லிடுவாராம். கடனை வாங்கிட்டு கொடுக்க முடியாம சிரமத்தில் இருப்பானே ஆனால் அவனுடைய கடனை நீங்கள் தள்ளுபடி பண்ணி விடுங்கள் என்று யார் சொல்வாரு? அந்த வியாபாரி சொல்லுவார். உடனே அல்லாஹ் என்ன சொல்வானா, இதை பார்த்துட்டு இவனுக்கு ஒரு மனுஷன் இவன் வந்து கஷ்டப்படுற ஒரு ஆளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணுவான்னா நான் என்ன அவனோட மட்டமா? நான் தள்ளுபடி பண்ண மாட்டேனா? நான் அவனோட குறைவா இறக்கத்துல கருணையில? அதனால நான் செய்ய போறேன், அவனுடைய இவனுடைய எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணுங்க. நீ கடனை தானே தள்ளுபடி பண்ணுன, உன் பாவ மூட்டை இப்ப தள்ளுபடி பண்றேன், உன்னுடைய தப்புகள்லாம் தள்ளுபடி பண்றேன்னு சொல்லி அல்லாஹ் அவருக்கு தள்ளுபடி பண்ணிவிட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த மாதிரி சமூக சேவைகளில் நம்ம பங்கெடுக்க வேண்டும் என்பதை Islam வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், நம்ம ஒரு வீட்டில் இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கும் சமூக சேவை? அதாவது நம்ம வீட்டுல பக்கத்துல ஒருத்தன் ஆணி அடிச்சான்னா இந்த அளவுக்கு தான் நம்மளுடைய சகிப்புத்தன்மைகள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் விட்டு விலகி என்ன செய்யணும்? ஒரு முஸ்லீம் என்பவன் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். சாலை விபத்தா முஸ்லீம் தான் அங்க நிக்கணும், நோயாளியா இருக்கிறானா முஸ்லீம் தான் நிக்கணும், ஒரு மருத்துவ உதவிக்கு வசதி இல்லாம தடுமாறுறானா பெரிய ஆபரேஷன் பண்ண வேண்டி இருக்கிறதா அது என்ன முஸ்லீம் தான் போய் நிக்கணும், ஒரு முதியோருக்கு அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு உதவித்தொகையை வாங்க கூட தெரியாம பக்கத்து நிக்கிறானா நீ போய் இதை புல்லப் பண்ணி அழைச்சிக்கிட்டு போய் அவனுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுக்கறது யாருடைய கடமை? ஒரு முஸ்லீமுக்கு அந்த மாதிரி கடமை. திருமணத்திற்கு உதவி பணம் அரசாங்கம் கொடுக்குதா, அதை வாங்க தெரியாத ஏழை குமர்கள் இருக்கிறார்களா? இந்த சமுதாயத்திலே இருக்கிறார்கள். நீங்க 4 பேருக்கு குலைக்க கூடாது.
கை காசை போட்டு தான் உனக்கு உதவி செய்ய முடியாது. திருமண உதவிக்குன்னு ஒரு 20,000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்களா அரசாங்கத்துல, அதை ஏழை பெண்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறோமா? அதெல்லாம் செய்ய ஒரு முஸ்லீம் அதை செய்யணும். அரசாங்கத்துல அவன்பாடு கொடுக்குறான், முதியோர் கொடுக்குறான், விதவை கொடுக்குறான், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கொடுக்குறான். அப்ப இந்த மாதிரி என்னென்ன உதவி பணிகள் எல்லாம் உலகத்தில் இருக்கிறதோ அதையெல்லாம் செய்யணும். ஒரே கொசு தொல்லையா இருந்தா கொசு மருந்த அதுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு உதவணுமே, ஊர்ல நாத்தமா இருக்குது சாக்கடையா இருக்குன்னு சொல்லி சாக்கடையை சுத்தப்படுத்துவதற்கு உன்னால போராட முடிஞ்சா போராட்டம் பண்ணு, 4 பேர்ட்ட நிதி திரட்டி அதை சுத்தப்படுத்தி ஒருத்தன் செய்ய நம்ம தான் செய்யணும் என்று அதையாவது செய்யி. அப்ப இந்த மாதிரி எல்லாத்திலையும் கவனம் செலுத்தணும். என்ன செய்ய இருக்கிற ஒரு சுகாதாரத்துல கவனம் செலுத்தணும், சுத்தத்துல கவனம் செலுத்தணும், மக்கள் கஷ்டப்படுற அதுல கவனம் செலுத்தணும், திருட்டு பயமா இருக்குதா அந்த திருட்டு பயத்தை ரோந்து போறதுக்கு மக்களை காப்பாத்தணும். இப்படி என்னென்ன பிரச்சனைகள் நாட்டுல மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகுறாங்களோ, அது கடனோ உடனோ வறுமையோ கஷ்டமோ நோயோ நொடியோ காயமோ எதுவாகவே இருக்கட்டும், ஒரு முஸ்லிமுடைய வேலை என்ன? இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுற வேலை முஸ்லீம் வேலை கிடையாது. முஸ்லீம் என்ன பண்ணணும்? இது மாதிரியான ஒன்றை கேள்விப்பட்ட உடனே அவன் துடிக்கணும். தனக்கு ஏற்பட்டது கூட என்ன செய்யணும்? நபிகள் நாயகம் உதாரணம் காட்டுறாங்க. அதுல முஸ்லிம் சமுதாயத்தை பற்றி என்ன உதாரணம் காட்டுறாங்க? முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நீங்க செய்யணும், முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு உடம்பு போல இருக்க வேண்டும். ஒரு உடம்பு போல இருக்குன்னா ஒத்துமை ஒத்துமை எல்லாரும் பேசுவாங்க. என்ன ஒத்துமை? சும்மா பொய் ஒத்துமை, ஒத்துமை எல்லாம் கிடையாது. எவன் எவனுக்கு உதவி செய்ய மாட்டான். ஒத்துமை, சரியான ஒத்துமை என்ன? ஒரு உடம்பை போல இருக்கணும். உடம்பை போல இருக்கணும்னா என்ன அர்த்தம்? உடம்புல கை வேதனை, கண்ணு வேதனைப்பட்டா கை வேதனைப்படுதா இல்லையா? கால் ஒத்துழைப்பு செய்தா இல்லையா? ஒரு இடத்துல வந்த வேதனை அந்த உறுப்பு மட்டும் பார்த்துக்கன்னு எல்லாம் ஒதுங்கிறதா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு உடலை போல இருக்க வேண்டும் என்று சொன்னார்களே, அது நம்ம கிட்ட மனித குலத்துக்கு அழகான தத்துவத்தான் சொல்லி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவங்க உருவாக்கின அந்த சமுதாயத்தை பத்தி எல்லாம் சொல்லும் பொழுது என்ன சொல்றான்? குன்துமலா ஷஃபா ஹுப்ரத்தி மினன்னார், நீங்கள் நரகத்தினுடைய விளிம்பிலே இருந்தீர்கள். ஃபஅன்கதகும் மின்ஹா, அதிலிருந்து உங்களை அல்லாஹ் விடுவித்தான். ஃபல்லஹு பைன குலூபிக்கும், உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியிலே ஒரு இணைப்பை ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹதும் பினிஅமதிஹி இஹ்வானா, அவனுடைய அருளால் நீங்கள் சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள் அல்லாஹ் சொல்றானே. அந்த மாதிரி ஆயிரனு. அவனுக்கு சாப்பிடலையாமல, இவன் சாப்பிடலையாமல, அவன் சட்டை இல்லையாமல, அட இதை கூட செய்ய மாட்டீங்களா? கையில தான் கொடுக்க முடியல, இறங்கி செய்ய மாட்டீங்களா? இந்த நோன்பு காலத்துல ஏழைகளுக்கு இந்த பித்ராங்கிறத வசூல் பண்ணி கொடுக்கறதையாவது இந்த ஜமாத் வர்றதுக்கு முந்தைய யாராவது செஞ்சாங்களா? அப்ப Islam சொல்லக்கூடிய இந்த அறப்பணிகள்ல எல்லாத்துலயும் கவனம் செலுத்தணும். எந்த ஒரு முஸ்லீமும் கஷ்டப்படக்கூடாது, எந்த ஒரு சமூகமும் சிரமப்படக்கூடாது, யாரும் நோய்க்கு சிகிச்சை இல்லைங்கிற நிலைமை ஏற்படக்கூடாது, வயிற்று கஞ்சி இல்லைங்கிற நிலைமை ஏற்படக்கூடிய கூடாது. அவன் செய்வான் இவன் செய்வான் என்று பார்த்து கொண்டிருக்காமல் முடிஞ்சா நம்ம செய்யணும், இல்லைன்னா இறங்கி கலை செய்யணும், மக்கள்கிட்ட நிதியை திரட்டி அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்யணும்னு சொல்லி இப்படி எல்லாத்தையும் Islam த்துல எந்த நல்ல காரியத்தையும் நீங்கள் இறைவன்ட்ட நன்மையை தர்றோம் வெற்றி தரும் என்று நம்பி நீங்கள் செய்யலாம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அப்ப இதுக்கு மேல என்ன நன்மை வேணும்? மனித குலத்துக்கு தானே நன்மை. ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி நடந்து கொள்றது மூலமாக முஸ்லீமுக்கு நன்மை அடைகிறாரு. முஸ்லீம் அல்லாத ஏழை கேட்டாலும் சாப்பாடு கொடுக்கத்தான் Islam சொல்லுகிறது. முஸ்லீம் அல்லாத அண்டை வீட்டுக்காரர் இருந்தா அவரையும் கவனிக்கத்தான் சொல்லுகிறது. முஸ்லீம் அல்லாத ஒரு ரத்தம் தேவைப்பட்டா அவருக்கு ரத்தம் கொடுக்கத்தான் சொல்லுகிறது. அப்ப இந்த மாதிரி ஒட்டுமொத்த சமூகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை Islam மட்டும்தான் மத ரீதியாக சொல்லுகிறது. தனித்தனி மனிதர்கள் எல்லா மதங்களும் இருக்கிறாங்க. ஏழைகள் உதவி செய்யறவங்க, ரத்த தானம் கொடுக்கறவங்க எல்லாம் இண்டிவிஜுவல் அவங்களுடைய சொந்த இன்ட்ரெஸ்ட்ல அவங்க ஆர்வத்துல செய்கிறார்களே தவிர ஒரு மதமே வலியுறுத்தி செய்கிறார்களே. இதெல்லாம் மதங்கள் அந்த மாதிரி வீடு வீடா போய் இது பண்ணுங்க, உதவி செய்யுங்க ஏதாவது சொல்லப்பட்டிருக்குதா? அப்ப இதை ஒரு முக்கியமான கடமையாக வலியுறுத்தின காரணத்தினாலதான் முஸ்லிம்கள் நபிகள் நாயகம் காலத்துல அப்படின்னா ஒருத்தர் வெளியூர்ல இருந்து வந்த ஒருத்தர் உள்ளூர்காரர் பொறுப்பெடுத்துக் கொண்டு சொத்துல பாதி, வீட்டுல பாதி, ட்ரெஸ்ல பாதி, இடத்துல பாதி, பேரிச்ச மரத்துல பாதின்னு கொடுத்தாரு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த அடித்தளம் Islam என்பது வெறும் வணக்க வழிபாட்டை மட்டும் சொல்லித்தரக்கூடிய மார்க்கம் இல்லை. மனிதனுடைய நன்மையை கவனத்தில் கொண்டுதான் ஒரு முஸ்லிம் இயங்க வேண்டும் என்பதை சொல்லித்தர்ற மார்க்கம். இன்னும் Islam த்துல இது போன்ற ஏராளமான நன்மைகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அது அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம்.
الله أكبر الله أكبر.